பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் இந்த ஈமான் கொண்ட ஒவ்வொரு மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பொதுவாக இரண்டை ஒளிமயமாக ஒளி வீசக்கூடியதாக கொடுத்திருக்கிறான், அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறான், பேரன்பளிப்பாக கொடுத்திருக்கிறான். அதில் ஒன்று குர்ஆன், இறை வேதம். அந்த இறை வேதம் என்பது அகிலத்தார்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக, முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், கிறித்தவர்கள், எல்லா மனிதர்களுக்கும் அந்த குர்ஆன் வழிகாட்டியாக இருக்குது. அதனால தான் குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் இறை விசுவாசிகள் என்று அழைக்கின்றான், பல இடங்களில் மனிதர்கள் என்று அழைக்கின்றான். அதனால் அது பொதுவான ஒரு வேதம், அற்புதமான வேதம். அந்த திருக்குர்ஆனை மதிக்க வேண்டும், கற்க வேண்டும், ஓத வேண்டும், உணர வேண்டும், செயல்பட வேண்டும். அதை செயல்பட்டால் வாழ்க்கையில் அல்லாஹ் முழு நிம்மதியை தருவான், ஒளிமயமான வாழ்க்கையை கொடுப்பான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருக்குர்ஆனை ஓதும் பொழுது ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று கூறினார்கள். திருக்குர்ஆனில் ஒரு பகுதியாவது மனனம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எந்த உள்ளத்தில் திருக்குர்ஆனின் சிறிதளவேனும் மனனம் இல்லையோ, இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆன் கல் பைத்தில் ஹரிப், திருக்குர்ஆனில் சிறிதேனும் மனனம் இல்லாத உள்ளம் பாழடைந்த உள்ளம் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் திருக்குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், தான் கற்று பிறருக்கும் கற்பிக்க வேண்டும், அவர்களை சிறந்தவர்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. திருக்குர்ஆனை உள்வாங்கி அதை போற்றி உணர்வோமாக. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. புனிதமிக்க ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ரில் இறக்கப்பட்ட அந்த திருக்குர்ஆன் அல்லாஹ் நல்லருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.